Hi friends, long term earning app in Tamil. Welcome back to my channel. C H S உடைய அப்டேட் பற்றி தான் பார்க்க போகிறோம். சிஹெச்எஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து வித்ராவல் எல்லாமே ஃபெயில்ட் ஆயிடுச்சு, ஓகேங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா நாலு நாள் பேமெண்ட், இது எங்களுக்காவது ஒரு ஒரு சிலருக்காவது பேமெண்ட் வந்து வந்துருச்சு, ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு மூணாந்தேதி வரைக்கும் தான் வித்ரா வந்துருச்சு. அதுக்கப்புறத்துலேருந்து எல்லாமே வந்து வித்ரா வந்து பே பேங்க் ப்ராசஸிங்லேருந்து எல்லாமே ஃபெயில்ட் ஆயிடுச்சு, ஓகேங்களா? ஃபெயில்ட் ஆகிட்டு இப்போ என்ன வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து வித்ரா போட முடியாது, ஓகேவா? வித்ரா போடணுன்னா நீங்கள் வந்து ரியல் நேம் அத்தன்டிக அத்தன்டிகேஷன் சர்டிஃபிகேட் வந்து வாங்க சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? இது வந்து ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா. இது வாங்கினாலும் வித்ராவல் வராது, ஓகேங்களா? இது வாங்கினாலும் உங்களுக்கு வித்ராவல் வராது, யாருமே வாங்கக்கூடாது, ஓகேவா? ஆல்ரெடி இதில் வந்து எல்லாருமே ப்ராஃபிட் தான் எடுத்துட்டீங்க இல்லையா? போட்ட அமௌண்ட் எடுத்துட்டு அதிகமாகவே எடுத்துட்டீங்க, எல்லாமே ப்ராஃபிட். ஏன்னா முன்னாடி நம்ம வந்து கொடுத்ததுனால ஒரு ஆப் வந்துச்சு அப்படின்னா முன்னாடி நம்ம இன்வெஸ்ட் பண்ணி கண்டிப்பாக எடுக்கும்போது தான் ப்ராஃபிட் வரும். இது ஏன் நம்ம வந்து பண்ணக்கூடாது அப்படின்னா, இது வந்து இந்த மாதிரி ஒரு வித்ராவல்லாம் ஸ்டாப் பண்ணி ஒரு ஆப்பில் வந்து செவன்டி டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னாலே வித்ராவல் வரவே வராது. இதே மாதிரி பேமெண்ட் கட்ட சொல்கிறாங்க, இல்லை சர்டிஃபிகேட் வாங்க சொல்கிறாங்க, ஏதாச்சும் வித்ராவல் கார்டு வாங்க சொல்கிறாங்க அப்படின்னாலுமே வித்ராவல் வராது. ஆயிரத்தி ஐநூறுபா இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா வேலிடிட்டி பீரியட் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா அப்படி தொண்ணூத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது நாள் போட்டிருக்காங்க. டெய்லி இன்புட் வந்து ஆயிரத்தி ஐநூறுபா வரும். ஆயிரத்தி ஐநூறுபா இன்வெஸ்ட் பண்ணால் நம்மளுக்கு வந்து இன்புட் வந்து டெய்லி ஆயிரத்தி ஐநூறுபா வரும்னு போட்டிருக்காங்க. டோட்டல் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா இவ்வளோ போட்டு வச்சிருக்காங்க, ஓகேங்களா? இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த ஆயிரத்தி ஐநூறுபா அமௌண்ட் கட்டி நீங்கள் இதில் வாங்குனீங்கன்னா மட்டும்தான் உங்களால் வித்ரா போட முடியும். நீங்கள் வந்து இந்த சிஹெச்எஸ்ல வந்து கண்டினியூ பண்ண முடியும், இல்லைனா நீங்கள் வந்து கண்டினியூ பண்ண முடியாது, வித்ரா எதுவுமே போட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வாங்கினாலும் உங்களுக்கு வித்ரா வராது. இந்த மாதிரி லாங் டேர்ம்லாம் நிறைய வந்துட்டு தாங்க நம்மளுக்கு இருக்கும். இதில் வந்து ஒரு ஆப் எப்பயுமே கண் நம்மளுக்கு வந்து ஒரு ஆப் வந்து க்ளோஸ் ஆகிட்டு அதுலேருந்து ஒரு ஆப் வந்துச்சுன்னா அந்த ஆப் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் தான் ரன் ஆக சான்ஸ் இருக்குது, ஓகேங்களா? இந்த ஓகே அப்படின்ற ஒரு ஆப் இருக்குது. ஓகே ஓகே ஆப் வந்து அது ஒரு லாங் டேர்ம் கான்செப்ட், ஓகேங்களா? அந்த ஆப் வந்து க்ளோஸ் ஆகிட்டு தான் இந்த சிஹெச்எஸ் ஆப்போடைய லிங்க் வந்து கொடுத்தாங்க. ஆனால் ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா சிஹெச்எஸ் ஆப்போடைய சிஹெச்எஸ் வந்து ஓகே ஆப் ரன்னிங்கில் இருக்கும்போதே வந்து வந்துருச்சு, ஓகேவா? வந்துட்டு ஃப்ரீ ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரீ பிளான் லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணி ப்ராஃபிட் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. நம்ம என்ன பண்ணோம், அந்த அமௌண்ட்டை கட்டி ப்ராஃபிட் எடுக்கிற அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே நம்ம வந்து என்ன பண்ணோம், இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்புறம் வந்து வந்த ஆஃபர் எதுவுமே யூஸ் பண்ணாமல் நம்ம ரெஃபரலையும் ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம ப்ராஃபிட்டை மட்டும் எடுத்துட்டு வெளியே வந்துட்டோம், ஓகேவா? இதுதான் நம்ம வந்து பண்ணியிருக்கோம். ஏன்னா முன்னாடி நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சதுனால நம்ம பண்ணிட்டோம், ஓகேவா? இந்த மாதிரி நிறைய ஆப்ஸ்லாம் வந்துட்டு தாங்க இருக்கும். நம்ம வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்கள் டீமில் யாருமே வந்து லாஸ் கிடையாது, ஓகேங்களா? இந்த மாதிரி ஃப்ரீ பிளான் பற்றின டீட்டெயிலோ யூஸ்ஃபுல்லான வீடியோஸோ நிறைய வந்து மணி ஏர்னிங் டிப்ஸ் இந்த மாதிரி எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் நான் சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஓகே நம்ம மட்டும் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இதில் வந்து டே நாங்கள் வந்து மணி ஏர்னிங் பற்றின டீட்டெயில் மட்டும் தான் இதில் போடுவோம் நான், ஓகேவா? உங்களுக்கு ஓகே நான் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த அமௌண்ட் வாங்கினாலும் உங்களுக்கு வித்ராவல் வராது, ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு இந்த சிஹெச்எஸ் யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணீங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரெல்லாம் யூஸ் பண்ணாலுமே இதை வந்து யாருமே யூஸ் பண்ண வேணாம்னு சொல்லிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த ஆப் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வேறு ஆப் எதனா பார்த்துட்டு வேறு ஆப்பில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு போகலாம். இந்த ஆப் வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் யாருமே இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது, ஓகேவா? உங்களுக்கு ஓகேனா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேவா? Thank you.